கோவையில் நடைபெறவுள்ள இயற்கை வேளாண்மை மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தனி விமானம் மூலமாக கோவை வந்தடைந்திருக்கிறார். ஆந்திராவில் விழாவினை முடித்துவிட்டு தனி விமானம் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி கோவை வந்தடைந்திருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் கார்த்தி இணைப்பில் இருக்கிறார். கார்த்தி, தற்பொழுது தனி விமானம் மூலமாக பிரதமர் மோடி கோவை வந்தடைந்திருக்கிறார். அடுத்த கட்டமாக அவர் கொடிசியா மைதானத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரம். பிஎம் கிசான் திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணையாக பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை பிரதமர் மோடி விடுவிக்கிறார். கோவை வந்தடைந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. சாலை நெடுகிலும் பாஜக தொண்டர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு பிரதமர் மோடிக்கு மலர் தூவி உற்சாக வரவேற்பினை அளித்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக கோவை வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் மோடி. கோவையில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு மக்கள் உற்சாக வரவேற்பினை அளித்திருக்கிறார்கள். இன்று காலை ஆந்திராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு தனி விமானம் மூலமாக கோவை வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கோவைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் மோடிக்கு வழிநெடுக மக்கள் உற்சாக வரவேற்பினை அளித்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. கோவை விமான நிலையம் முதல் அவிநாசி சாலை வரை மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு மலர்கள் தூவி பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பினை அளித்த காட்சிகளையும் பார்த்தோம். இயற்கை வேளாண்மை மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி கோவை வந்தடைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு கோவையிலிருந்து செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் காளிதாஸ். பிரதமர் நரேந்திர மோடி இன்று கோவை வந்தடைந்திருக்கிறார் வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக. தற்பொழுது விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அடுத்த கட்ட பயண விவரம் என்ன?
வணக்கம் சிகாமணி. கோவை கொடிசியா வளாகத்தில் தென்னிந்திய விவசாயிகள் மாநாடு நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளார். அதற்காக வந்து ஆந்திர மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு ஹெலிகாப்டர் மூலம் கோவை விமான நிலையம் வந்த பிரதமர் மோடியை வந்து அரசு உயர் அதிகாரிகள் வந்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து கொடிசியா வரை சாலை மார்க்கமாக வந்து தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் வந்து விமான நிலையம் சாலையில் வந்து பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து ஏராளமானவர்கள் வந்து மலர் தூவி அவர்களை வந்து வரவேற்று வருகின்றனர். தற்பொழுது இந்த காட்சிகளை நாம் நேரில் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த மாநாட்டில் பொறுத்தவரை முற்றிலும் விவசாய இயற்கை முறை மூலமாக வந்து விவசாயம் செய்ய வேண்டும், இதனால் வந்து பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று கருதி இந்த மாநாடானது தற்பொழுது நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட ஆறு தென் மாநிலங்களிலிருந்து அந்த மாநாட்டில் விவசாயிகள் வந்து பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டு மூலமாக வந்து பொதுமக்களுக்கு வந்து இயற்கையான முறையில் விவசாயம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த மாநாடு தற்பொழுது நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டை வந்து பிரதமர் மோடி வந்து தற்பொழுது தொடங்கி வைக்க இருக்கிறார். மேலும் இந்த மாநாட்டில் பத்து விவசாயிகளுக்கு வந்து பிரதமர் மோடி கையால் வந்து விருது வழங்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் வந்து விவசாய அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கோவை விமான நிலையம் வந்த பிரதமர் மோடிக்கு வந்து பாஜகவினர் வந்து பொதுமக்கள் வந்து சாலை முழுவதும் வந்து உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். சாலை இருபுறமும் வந்து தடுப்புகள் அமைக்கப்பட்டதோடு அவரை வந்து மலர் தூவி வந்து வரவேற்று வருகின்றனர். ஒரு சில இடங்களில் வந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பரதநாட்டியம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் வந்து பாடு வருகிறது. பிரதமர் மோடி அதை கண்டு ரசித்தவாறு காரில் அமர்ந்தவாறு தற்பொழுது விழா நடக்கும் இடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். இந்த இதனால் வந்து அந்த பகுதியில் வந்து தற்பொழுது போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்று மாலை ஐந்து மணி வரை வந்து அந்த பகுதியில் வந்து எந்த விதமான வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என்று காவல்துறையினர் வந்து அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த பகுதியில் வந்து வாகன நிறுத்தம் வந்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது.
तो आप देख सकते हैं इन तस्वीरों में किस तरीके से एक अलग उत्साह coimbatore में नजर आ रहा है।
விமான நிலையத்திலிருந்து கொடிசியா வளாகத்திற்கு சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவு வரை இருக்கும். அந்த வகையில் வந்து விமான நிலையம் சாலை, அவிநாசி சாலை மற்றும் கொடிசியா சாலை ஆகிய பகுதியில் வந்து இருபுறங்களும் வந்து மோடியை வரவேற்கும் விதமாக வந்து பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து நின்று கொண்டிருக்கின்றனர். அது தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டு மூலமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்ற இருக்கின்றனர். இந்த தீர்மானங்களை வந்து மோடிக்கு நேரடியாக கொடுப்பதாக வந்து விவசாயிகள் தரப்பில் வந்து கூறப்பட்டுள்ளது. இதன் இந்த மாநாட்டின் நோக்கம் வந்து இயற்கை விவசாயத்தை வந்து ஊக்குவிக்கணும். தற்பொழுது வந்து ரசாயன பொருட்கள் பயன்படுத்துவதனால் வந்து பல்வேறு நோய்கள் பிரச்சனைகள் உண்டாகுவதாக கருதி இந்த இயற்கை விவசாய மாநாடானது நடைபெற உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் வந்து மாநாடு நடைபெறும் இடத்திற்கு வந்து பிரதமர் மோடி வந்து வருகை தர உள்ளார். அவர் வந்து இங்கே விழா நடைபெறும் இடத்துல வந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வந்து மோடி பார்ப்பதற்காக வந்து உற்சாகமாக வந்து காத்து கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வளாகத்தை சுற்றி பகுதியில் வந்து இயற்கை விவசாயம் குறித்து வந்து அரங்கங்கள் மற்றும் ஸ்டால்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கங்களில் வந்து மோடி தற்பொழுது நேரடியாக பார்வையிட உள்ளார். அந்த அரங்கங்களில் வந்து விவசாயத்தினால் இயற்கை விவசாயத்தினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று கருதி சில மாதிரிகள் வந்து வைக்கப்பட்டுள்ளது. அதனை வந்து விவசாயிகள் வந்து நேரடியாக வந்து பிரதமர் மோடியிடம் வந்து இயற்கை விவசாயம் குறித்தும் இந்த இயற்கை விவசாயத்தால் எவ்வாறு நன்மை கிடைக்கும் என்பது குறித்தும் வந்து அதை வந்து எடுத்துரைக்க இருக்கின்றனர். அதன் பின் வந்து மேடைக்கு வந்த பிறகு வந்து இந்த மாநாடு தொடங்கி இருக்கிறது. இந்த மாநாட்டை வந்து பிரதமர் மோடி தான் தொடங்கி வைக்க இருக்கிறார்.
காளிதாஸ், பிரதமர் மோடி தற்பொழுது விமான நிலையத்திலிருந்து கொடிசியா மைதானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பிரதமர் மோடி தொடங்கி வைக்க இருக்கக்கூடிய இந்த இயற்கை வேளாண் மாநாட்டில் வேறு யாரேனும் தலைவர்கள், பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்களா?
குறிப்பாக இந்த விவசாயி நடைபெறும் அரங்கில் வந்து குறிப்பாக வந்து பல்வேறு விவசாய சங்கங்களை சேர்ந்த விவசாயிகள் பிரதிநிதிகள் மற்றும் விவசாயிகள் மட்டுமே வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து அழைப்பு விடுத்து உள்ளனர். மேலும் இந்த மாநாடு வந்து அரசியல் சார்பற்ற மாநாடு என்பதனால வந்து அரசியல் கட்சியினருக்கு யாருக்கும் அழைப்பு விடுக்கவில்லை. ஆஹ் குறிப்பாக அரசியல் கட்சியினர் வந்து விமான நிலையத்திலிருந்து மோடியை சிலர் வரவேற்றனர். அந்த அந்த கட்சிகளை நாம் பார்த்தோம். மேலும் இந்த அரசியல் இல்லாத காரணத்தினால் வந்து இங்கு யாரும் வந்து அரசியல்வாதிக்கு எந்த விதமான அழைப்பும் வந்து அதிகாரப்பூர்வமாக அழைக்கவில்லை. இதில் வந்து குறிப்பாக வந்து மாநாட்டின் நோக்கம் வந்து இயற்கை விவசாயத்தை வளர்ப்பது மட்டுமே என்றுதான் மாநாட்டின் நோக்கம். அதை மையமாக கொண்டு இந்த இயற்கை விவசாய மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி வருகை தர இருக்கக்கூடிய சூழலில் வந்து அரசியல் கட்சியினருக்கு யாரும் வந்து இந்த மாநாட்டில் வந்து பங்கேற்க அவர்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்று விவசாயிகள் தரப்பில் வந்து ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் அதனால வந்து அரசியல் கட்சியினர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வந்து அவரை வந்து விமான நிலையத்திலிருந்து வரவேற்றனர். சிகாமணி,
நிச்சயமாக காளிதாஸ், நீங்கள் குறிப்பிட்டதை போல இந்த இயற்கை வேளாண்மை மாநாடு என்பது அரசியல் சார்ந்த நிகழ்வு அல்ல, அதனால் அரசியல் கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்பதை பதிவு செய்தீர்கள். ஆனாலும் கூட பிரதமர் மோடி விமான நிலையம் வந்ததிலிருந்து தற்பொழுது கோவை கொடிசியா மைதானத்தை நோக்கி சென்றக்கூடிய இந்த காட்சிகளை நாம் பார்க்கும்பொழுது பாஜக கட்சி தொண்டர்களும் சரி பொதுமக்களும் சரி பெரும் திரளாக கலந்து கொண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பினை அளித்துக் கொண்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது பிரதமர் மோடி கொடிசியா மைதானம் சென்றடைவதற்கு எவ்வளவு காலதாமதமாகலாம்? நிகழ்ச்சி சரியாக எத்தனை மணிக்கு நடைபெற இருக்கிறது?
கொடிசியா அரங்கிற்கு வரக்கூடிய சாலையில் பிரதமர் மோடியின் வாகனம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த தற்பொழுது அந்த சாலை நீளமானது சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு அந்த சாலை நீளமானது அமைந்துள்ளது. அந்த சாலையின் இருபுறமும் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் வந்து இருபுறமும் நின்று மோடியை வந்து உற்சாகமாக மலர்தூவி வரவேற்றுக் கொண்டிருக்கின்றனர். இன்றும் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் வந்து பிரதமர் மோடி வந்து விழா நடக்கும் இடத்திற்கு வருவார் வந்து எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்கு முன்னதாக வந்து இந்த அரங்கின் வெளியே விவசாயம், இயற்கை விவசாயம் குறித்து சில பல்வேறு கண்காட்சிகள் மற்றும் அரங்கங்கள் வந்து அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டுள்ளது. அதனை பிரதமர் மோடி பார்வையிட்டு அதன் பின் வந்து அரங்கிற்கு வந்து மாநாட்டை தொடங்கி வைப்பார் வந்து எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து அந்த சாலையில் வந்து முழுக்க இருபுறமும் தடுப்புகள் உள்ளே நின்று மோடியை வந்து வரவேற்று வருகின்றனர். அந்த பகுதியில் கலை நிகழ்ச்சிகள், ஒயிலாட்டம், ப- த- ப- பறை இசை உள்ளிட்ட இசைக்கு நிகழ்ச்சி கலை பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த மோ- நி- மோ- அந்த நிகழ்ச்சியை வந்து பிரதமர் மோடி வந்து அஹ், காரில் அமர்ந்தவாறு ரசித்துக் கொண்டே பார்த்து வருகிறார். மேலும் இந்த கொடிசியா வளாகம் முழுவதும் அஹ், தற்பொழுது எஸ்பிஜி கட்டுப்பாட்டில் உள்ளதால் வந்து இங்கே வரக்கூடிய நபர்கள் வந்து தீவிர சி- கண்காணிப்பு பிறகே வந்து உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
காளிதாஸ், இணைப்பில் இருங்கள், தொடர்ந்து பேசலாம். பிரதமர் மோடிக்கு கோவையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி தனி விமானம் மூலமாக கோவை வந்தடைந்திருக்கிறார். தற்பொழுது கோவை விமான நிலையத்திலிருந்து ரோட் ஷோ மூலமாக கொடிசியா மைதானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு சாலையின் இருபுறங்களிலும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் பெரும் திரளாக திரண்டு வந்து உற்சாக வரவேற்பினை அளிக்கக்கூடிய காட்சிகளும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்க இருக்கிறார். கோவைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் மோடிக்கு மக்கள் உற்சாகமான வரவேற்பினை வழிநெடுகிலும் அளித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக கோவைக்கு வருகை தந்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. கோவை விமான நிலையத்திலிருந்து கொடிசியா மைதானம் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு தற்பொழுது அவருக்கு உற்சாக வரவேற்பினை அளித்து கொண்டு வரக்கூடிய காட்சிகளும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.